திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் உயிரை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் ஏழாம் திருமுறையாக சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல்களில் பஞ்சம ராகத்தை ஒண்டி நான் பாடாமல் விட்டு வச்சுருந்தேன். எங்கள் அப்பா அதையும் நீ பாடணும், உனக்கு பஞ்சமன்றதே இல்லாமல் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இந்த பஞ்சமத்தை கொடுத்துருக்காரு. வாங்க, இன்றைக்கி நாம் சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன பாடியிருக்காருன்னுட்டு பார்ப்போம், என்ன கேட்குறாருன்னு பார்ப்போம். அவர் எதையுமே இறைவன்கிட்ட கேட்டு வாங்கி அனுபவித்தவர். அவரும் அள்ளி அள்ளி கொடுத்த, கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பார். அதனால் இறைவனாண்ட என்ன பாடுறாருன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து தேவாரம் திருவாசகம் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க, தள்ளி விட்டு போகாதீங்க. கந்தர் அனுபூதி, கந்தர் திருப்புகழ், அபிராமி அந்தாதி எல்லாம் போட்டிருக்கேன். அது எல்லாம் கேளுங்க. 63 நாயன்மார்கள் வரலாறு எளிமையான முறையில் போட்டிருக்கேன். அதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு ஓய்வாக இருக்கும்போது இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. உங்களுக்கு அதிக நேரம் எடுத்து சொல்கிறதுக்கும் கதாகாலட்சம் பண்ணுறவங்க தான் இருக்கிறாங்க கண்டி இந்த மாதிரி எளிமையான முறையில் கொண்டு வந்து சேர்க்குறவங்க கிடையாது. ஏன்னா இந்த பாடெல்லாம் உங்களுக்கு புரியணும். இதெல்லாம் அதிகமாக ஃபுல்லாக பாடுறவங்க கிடையாது. பாடினாலும் முதல் வரியும் முதல் 4 வரியும் கடைசி வரியும் தான் பாடுவாங்களே கண்டி மொத்தமும் பாட மாட்டாங்க. 10-11 பாடல்களையும் பாடுறவங்க கிடையாது. ஆகையினால் உங்களுக்காக வேண்டி இறைவன் எனக்கிட்ட பணியை நான் உங்களுக்காக செய்கிறேன். இதை உங்களுடைய நல்ல ஆதரவு பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் இந்த பணி சிறப்படையும். திருச்சிற்றம்பலம். வாங்க, இப்போ நாம் சுந்தரமூர்த்தி நாயனார் ஏழாம் திருமுறை திருநாகேச்சரம் பண் பஞ்சமம்.
ஏழாம் திருமுறை.
ஆனால் நான் அந்த பண்ணில் பாடலை. பிறையணி வாழ்நுதலால் உமையாளவள் பேழ்கணிக்க நிறை அணி அஞ்சு அணுங்க நிலமால் விடம் உண்டதென்னே குறையணி கொள்ளை முல்லை அலைந்து குளிர் மாதவி மேல் சிறையணி வண்டுகள் சேர்த்திருநாகேச்சரத்தானே அருந்தவ மாமுனிவர்க்கு அருளாகி ஓரால் அதன் கீழ் இருந்து அறமே புரிதற்கு இயல்பு ஆகியதென்னே கொலாம். குருந்து அயலே குரவம் மரவின் எயிறு ஏற்று அரும்ப செருந்தி செம்பொன் மலரும் திருநாகேச்சரத்தானே. பாலனது ஆருயிர் மேல் பரியாது பகைத்து எழுந்த காலனை விடுவித்து கருத்து ஆக்கியது என்னை கொலாம். கோல மலக்குவலை கழுநீர் வயல் சூழ்கிடங்கில் சேலோடு வாழைகள் பாய்த்திரு நாகேச்சரத்தானே. குன்ற மலை குமரி கொடியேறிடையால் வெறுவ வென்றி மதகரியின் உரி போர்த்ததும் என்னை கொலாம். முன்றில் இளம் கமுகின் முது பாலை மது அலைந்து தென்றல் புகுந்து உலவும் திரு நாகேச்சரத்தானே. அரைவிரி கோவண தோடரவார்த்து ஒரு நாள் மறை நூல் உரை பெருக உரைத்து அன்று உகந்தருள் செய்ததென்னே. வரை தரு மாமணியும் வரை சந்து அகிலொடும் உந்தி திரை பொறு தன் பழன திரு நாகேச்சரத்தானே. தாங்கிய மாதவத்தின் தழல் வேள்வியின் நின்று எழுந்த சிங்கமும் நீள் புலியும் செழு மால்கரியோடு அலற பொங்கிய போர் புரிந்து பிளந்து ஈருரி போர்த்ததென்னே. செங்கையல் பாய்கழனி திரு நாகேச்சரத்தானே. நின்ற இம்மாதவத்தை ஒழிப்பான் சென்றணைந்து மிக பொங்கிய பூக்கனை வேல் பொடி ஆக விழித்தல் என்னே. பங்கைய மலர் மேல் மது உண்டு வன் தேன் முரல செங்கையல் பாய் வயல் சூழ்திரு நாகே சரத்தானே.
வரியரணானது ஆக மாமெரு வில்லது ஆக அரியன முப்புறங்கள் அவை ஆரழல் ஊட்டல் என்னே விரிதரு மல்லிகையும் மலர்ச்சண்பகமும் அலைந்து திரிதரு வண்டு பண் செய் திருநாகேச்சரத்தானே. அங்கு இயல் யோகுதனை அழிப்பான் சென்று அணைந்து மிக பொங்கிய பூங்கனை வேல் பொடி ஆக விழித்தல் என்னே பங்கைய மாமலர் மது உண்டு பண்வண்டு அறைய செங்கையல் நின்று உகழும் திருநாகேச்சரத்தானே. குண்டரை கூரை இன்றி திரியும் சமன் சாக்கிய பேய் மிண்டரை கண்ட தம் தன்மை விரவு ஆக்கியது என்னே கோலோ. தன்மை விரவு ஆக்கியது என்னை கோலோ. தொண்டு இறைத்து வணங்கி தொழில் பூண்டு அடியார் பரவும் தென்திரை தன் வயல் சூழ்திருநாகே சரத்தானே. கொங்கு அணை வண்டு அரற்ற குயிலும் மயிலும் பயிலும் தெங்கழ பூம்பொழில் சூழ்திருநாகேச்சரத்தானை வங்கம் மலிகடல் சூழ்வயல் நாவல் ஊரான் சொன்ன பங்கமில் பாடல் வல்லார் அவர் தம் வினை பற்றருமே வினை பற்றருமே. வங்கம் மலிகடல் சூழ்வயல் நாவல் ஊரான் சொன்ன பங்கமில் பாடல் வல்லார் அவர் தம் வினை பற்று அருமே வினை பற்று அருமே. திருச்சிற்றம்பலம். சுவாமி சண்பகாரண்யர், அம்பாள் குன்றாமுலையம்மை. சண்பகாரண்யர் குன்றாமுலையம்மை. பார்த்தீங்களா? அருமையான பாடல். இதெல்லாம் பஞ்சம ராகத்தில் அமைஞ்சிருக்கு. அருமையாக இந்த பாடல்லாம் நான் பாடுறதில்லை, ஆகையினால் இப்போ எங்கள் அப்பா இதையும் பாடுமா, உனக்கு நான் பஞ்சம் வராமல் நான் படி அளக்கிறேன் அப்படின்றாரு. இதை கேட்குறவங்களுக்கும் பகவான் அள்ளி கொடுப்பார். நம்ம இறைவன் சிவபெருமான் அள்ளி கொடுக்கும் வள்ளல் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல் இல்லையா? கேட்ட போதெல்லாம் அள்ளி கொடுத்தவர். இந்த பாடல்களை பாடினாலே நம்மளுடைய பஞ்சமெல்லாம் பஞ்சு பஞ்சாக பறந்து போயிடும். நமக்கு பஞ்சமே வராது. என்ன கேட்குறோமோ அது எல்லாம் கிடைக்கும். நமக்கு உண்ண உணவும், இருக்க இடமும், படுக்க வீடும், வீடு கூரை இல்லாதவங்களுக்கு வீடு அமைச்சு கொடுக்கும், எல்லாமே இறைவனை அள்ளி கொடுக்கும் வள்ளல். நான் தான் சொல்கிறேனே, எனக்கு யாரை தெரியும், உங்களை தான் தெரியும், நீங்கள் தான் கொடுக்கணும் எனக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படி வாங்கியிருக்கிறார். எனக்கு இதை செய்து கொடுங்க, அதை செய்து கொடுங்கன்னு கேட்காத எல்லாம் அவருக்காக ஏடிஎம் வேலையிலேருந்து
பார்சல் ஏடிஎம்
ஜெராக்ஸ் எடுக்கிறதுலேருந்து எல்லா வேலையும், ஏபிடி பார்சல் வேலையிலேருந்து எல்லாமே சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக அவர் பண்ணியிருக்கிறாரு. அதனால் அவருடைய பாடல் மொத்தமே அர்ச்சனை பாடலே ஆகும்னு சொல்லியிருக்கார். இந்த பாடலை நம்ம போய் பாடினாலே நம்மளுக்கு வாரி கொடுக்க காத்திருக்கிறாரு இறைவன். மகிழ்ச்சியை ஊட்டக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடலை பாடுங்க. முடிஞ்சவங்க பாடுங்க, முடியாதவங்க கேளுங்க. என்கிட்ட தேவார புக்கு இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. ஆகையினால தான் நான் 11 பாடல்களையும் கொண்டு வந்து சேர்க்குறேன். ஏன்னா ஒரு பாடல் பாடிட்டு கேட்டதில்லை. ஒரு பழத்தை எடுத்தால் ஒரு மாம்பழத்தில் அப்படியே ஃபுல்லாக சாப்பிட்டா தான் சி விட்டமின்னு அந்த பரமசிவன் குடும்பத்திலேயே சண்டை வந்தது. பாதியாக பிரிக்கக்கூடாது, அதை முழுமையாக அனுபவிக்கணும். ஒரு பழத்தையே முழுமையாக அனுபவிக்கணுன்னும் போது சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தேவார பாடல் அவர் கைலாயத்திலேருந்து சுந்தரமூர்த்தி நாயனாரே தான் சிவபெருமான்.
சாப்பிடணும்.
ஏன்னா அவர் வந்து இன்க்ளூடிங் அந்த கண்ணாடியில் பார்த்து சுந்தரா வான் குளோனிங் முறையில், ஆமாம் தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கங்க, அந்த குளோனிங் முறையாக அந்த கண்ணாடியில் பார்த்து சுந்தரா வான்னு அவரை கூப்பிட்ட உடனே அந்த உருவம் வந்து தான்.
குளோனிங் முறையில்
அந்த மாதிரி சிவபெருமானே சுந்தரமூர்த்தி நாயனார். அருமையான அவருடைய வரலாறுகளை நிறைய சொல்லியிருக்கிறேன், கேட்டு அனுபவிச்சிருக்கேன். எங்கெல்லாம் பசியாக இருக்கிறாரோ அங்கெல்லாம் போய் அவருக்கு சாப்பாடு போட்டவர் எம்பெருமான். அவருடைய அருள் அப்படி கருணை வாய்ந்தது. யாரும் பசிச்சிருக்க பார்க்க மாட்டார். பன்றி குட்டிகளுக்கு திருவிளையாடல் புராணத்தில் பன்றி குட்டிகளுக்கு பால் இருந்தவர்.
பண்ணியாக
அந்த தாய் பன்னி இறந்துடுச்சுன்னு சொல்லிட்டு இவரே பன்றி அவதாரம் எடுத்து அந்த பன்றி குட்டிகளுக்கு பால் ஊட்டினவர். அவ்வளோ பெருமை வாய்ந்தவர். நம்மளுக்கெல்லாம் எப்படி படி அளப்பாருன்னு அவரை பற்றி நீங்கள் அறிஞ்சிக்கிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்ல கமெண்ட்ஸ் கொடுங்க. எனக்கு இப்படி நான் கஷ்டப்பட்டுருந்தேன், இதை கேட்ட பிறகு நான் நல்ல தைரியமாகவும் சந்தோஷமாகவும் எனக்கு வேலை வாய்ப்புகள் கிடைச்சிது, நல்லபடி எனக்கு இறைவன் படி அளக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. கேட்டு அனைவரும் சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.